வணக்கம். இன்றைக்கி வந்து பாருங்கள், கீரை கொள்ளு கூட்டு செய்ய போகிறோம். ஓகேங்களா? வந்து ஃபஸ்ட்டு கேஸ் பற்ற வச்சுருக்கோம். இது ஒரு குக்கர் வச்சுருக்கோம். இது முளப்பு கட்டிய கொள்ளு 1/4 கிலோ இருக்கும். பூண்டு தண்ணியில் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது தக்காளி ஒரு 1/4 கிலோ 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கோம். காரம் தேவையான அளவு, மிளகாய், உப்பு தேவையான அளவு போட்டு இந்த ஒரு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இந்த கீரை பாருங்கள், அரைக்கீரை, தண்டு கீரை, வெந்தயக்கீரை, 3 வகையான கீரைகளை நம்ம க்ளீனாக கட் பண்ணி அதை வந்து ஒரு 5 முறை கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த கீரையை ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது 3 விசில் நல்லா க்ளீனாக வேகட்டுங்க. நல்லா பருப்பு நல்லா கொள்ளு பருப்பு நல்லா வேகணும். பருப்பு கொள்ளு பருப்பு அடுத்து வந்து நல்லா வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்திருக்கு. இப்போ அந்த கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துட்டுங்க. இந்த கீரையை மட்டும் தனியாக வேக வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டும் ஒன்றா கூட போட்டு வேக வைக்கலாம். துவரம் பருப்பாக இருந்தால் ரெண்டும் ஒன்றா போட்டு வைக்கும்போது நல்லா வெந்துடும். கொள்ளு பருப்பு கொஞ்சம் வேகிறது லேட் ஆகும். அதனால் இந்த தக்காளி, பூண்டு, கொள்ளு பருப்பு, பச்சை மிளகா தனியாக போட்டு வேக வச்சு அதை கடைஞ்சி ஊற்றிக்கலாம். இந்த கீரையை வந்து அப்படியே மூடி போட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஓகேங்களா? தாளிச்சிடலாம். கொள்ளு பருப்பு கீரை கூட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. கடுகு போட்டுடலாம். பொரிஞ்சிச்சு. பூண்டு போட்டுடலாம், கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம். ஓகேங்களா? இதை வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதாவது நம்ம கீரைக்கு வந்து உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம கொள்ளு பருப்பை க்ளீனாக வந்து மத்தில் கடைஞ்சிட்டு அப்படியே ஊற்றிடலாம். இப்போ ஓகேங்களா? நல்லா வேகட்டும். அந்த கொள்ளு பருப்பு, தக்காளி, பூண்டில் போட்டு வேக வச்சுட்டோம். அப்படியே கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு கூட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கடைஞ்சிடலாம். இதை கொள்ளு பருப்பு சூப்பராக கடைஞ்சிட்டோம். ஊற்றிடலாம். இந்த கீரை வந்து ஒரு விசில் வந்த உடனே அதே இது கூட எடுத்து போட்டு வெங்காயம் வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆயிரும். நல்லா வதங்கியிருக்கு. நல்லா வதங்கிட்டால் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒன்றும் அதிகமாக தான் மசியும். நல்லா க்ளீனாக மசி வைக்கல, நம்ம அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அது செஞ்சுருக்கோம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம விசில் வந்த உடனே கீரை எடுத்து அப்படியே அதில் போட்டுடலாம். ஓகேங்களா? கீரை ஒரு விசில் வரப்போகுது. இப்போது அந்த விசில் வந்தோடனே இதை எடுத்துகிட்டு க்ளீனாக கடைஞ்சிட்டு நம்ம அந்த பருப்பு கூட சேர்த்துடலாம். கொள்ளு கீரை 3 வகையான கீரை கொள்ளு கூட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்ய போகிறோம். இந்த விசில் வந்துருச்சு, இப்போ செய்யலாம். இப்போ அப்புறம் பருப்பு தண்ணி வந்து தனியாக எடுத்துகிட்டு இந்த கீரை தண்ணி தனியாக எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இப்போ கீரையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லேஸ்ட்டாக ஒரு கடை கடைஞ்சிட்டு அப்படியே நம்ம இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? கூட்டில் சேர்த்துடலாம். அப்புறம் இந்த கீரை வந்து நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம கூட்டு கூட சேர்த்துடலாம் எடுத்து. அப்புறம் கொல்லாக கடைஞ்சி சூப்பராக வேக வச்சுருக்கு, அருமையாக வந்துகிட்டு இருக்குது. சும்மா அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கடைஞ்ச கீரை இதில் போட்டுடலாம். பாருங்கள், கீரை வந்து ஒரு விசில் வேக வச்சு அப்படியே க்ளீனாக கடைஞ்சாச்சு. இப்போ நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் பார்த்திங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோ எடுத்து சூப்பராக ரைஸ் போட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? கீரை வேக வச்சு தண்ணி இருக்குது, தேவைப்படா ஊற்றிங்க, இல்லை தண்ணி வந்து அப்படியே குடிச்சிடலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கீரையில். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, சூப்பராக கலந்தாச்சு. இப்போது உப்பு காரம் எப்படி செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். ஓகேங்களா? தான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். 3 வகையான கீரை கொள்ளு கூட்டு அருமையாக ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. அப்படியே இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ரைஸுக்கு பந்தியில் வைக்கிறதும் வைக்க வச்சு சாப்பிட்லாம். இந்த சாப்பாடுக்கு வந்து சில ஹோட்டலில் வந்து கூட்டு வைப்பாங்க ஒரு கரண்டி, அதை போலவும் இருக்கும். நம்ம ரைஸுக்கு போட்டு சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டில் இந்த கொள்ளு பருப்புலையும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதே போல் 3 வகையான கீரை போட்டிருக்கோம். அதில் நமக்கு தேவையான சத்துக்கள் நிறையவே இருக்குது. போல் சேர்ந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். 3 வகையான கீரை கொள்ளு கூட்டு ரெடி. அப்படியே ரைஸ் போட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? அந்த உப்பு காரம் செக் பண்ணால் கரெக்டான முறையில் இருக்குது. Okay guys.